சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம் மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம் சிறு வார்த்தையிலும் அது வந்துவிடும் சின்ன பார்வையிலும் அது நிகழ்ந்துவிடும் எம் வாழ்வின் பாவங்கள் ஆகன்று வாண்டிடவே நன்மைகள் செய்திடு ஓ சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம் மனமதின் கரையதே அது நிழலும் பட வேண்டாம் சின்ன ஒரு வார்த்தையிலே பொய் சொல்லல் பாவம் தான் சில நேர மனதிற்குள் திட்டுவதும் பாவம் தான் விளையாட்டு சிறு உயிரை கொள்ளுவதும் பாவமடா வல்லவனின் நினைவின்றி பாவமடா செய்யாமல் பூவுலகில் வாந்திடுவோம் நன்மைகள் பல செய்து சுவனத்தை அடைந்திடுவோம் சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம் மனமதின் கரையது நிழலும் படவேண்டாம் வேண்டாம் நேரத்தொழுகை தொழுகையது தவறுவதும் பாவம்தான் தான் அழகான நோன்பதுவை விட்டாலும் பாவம் தான் ஏழைக்கு கொடுக்காமல் சேர்ப்பதுவும் பத்து பெரும் பயங்கரமே தவ்பாக்கச் செய்தி நாம் நலவோடு வாண்டிடுவோம் சின்னதோ பெரியதோ பாவம் அது வீண்டாம் மனமதின் கரையது அதை நிழலும் பட வேண்டாம் அயலாறைத் துன்புறுத்தி வாழ்வதும் பாவந்தான் உரவை நி துண்டித்து பாவம் தான் பிற்றோரின் மனமதனை நொந்தாலும் பாவமடா பார்க்கின்ற பார்வைதான் கெட்டாலும் பாவமடா தீன் என்ற வாழ்வில் நீ நுழைந்து விடு நண்பனி மறுமைதான் நம் வாழ்க்கை இது வல்ல நண்பனி சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம் மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம் சிறு வார்த்தையிலும் அது வந்துவிடும் சின்ன பார்வையிலும் அது நிகழ்ந்துவிடும் வாழ்வின் பாவங்கள் அகன்று வாண்டிடவே நன்மைகள் ஓ சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம் மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம்